தேர்தலை பொறுத்தளவு மிக முக்கியமான தேர்தல் இது. நம்முடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில் இல்லாத காரணத்தால் இது அந்த வேலையை இப்ப நான் வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. இல்லைன்னா அவர் தான் பார்ப்பார், இந்த பகுதியில அவர் பார்ப்பார். இன்றைக்கும் அவர் தான் எல்லா வேலையும் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த தேர்தலில் ஏன் நாம் வெற்றி பெற வேண்டும், 40 இடங்களிலும் நாம் ஏன் வெற்றி பெற வேண்டும்? உங்களுக்கு தெரியும், trichy மாவட்டம் 9 தொகுதிகள் கொண்ட மாவட்டம். அதுல கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு வளர்ச்சி திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். இந்த கரூரை எடுத்துக்கொண்டால் கரூருக்கு தேவையானதை எல்லாம் செந்தில் பாலாஜி என்ன கேட்டாலும் அதை தருகிற முதலமைச்சர். புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்கிறது, பழைய பேருந்து நிலையம் புதிதாக கட்டுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, குடிநீர் திட்டம் தனியாக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்க இப்ப சொன்னது போல இன்றைக்கு நம்முடைய பணி என்னவென்று சொன்னால், காவிரியில் அந்த பக்கம் முசிறி, மணச்சநல்லூர், இந்த பக்கம் kulithalai, கிருஷ்ணராயபுரம் போன்ற பகுதிகளுக்கு நீரேற்று பாசன திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளுடைய நலனில் அக்கறை கொண்டுகிற ஒரு திட்டம் தான் இனி வருங்காலத்தில் அதுதான் நிறைவேற்ற வேண்டும் என்ற அந்த பணி இருக்கிறது. ஆரம்பத்துல சொன்னாங்க மோடியை தோற்கடிக்க முடியாது, 400 இடத்துல வந்துருவாருன்னு நான் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அவர் 200 கீழே தான் வருவாரு, இந்தியா கூட்டணி வருங்கிற நிலைமை இந்தியாவில வந்திருக்கிறது. அதுல நம்முடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும். 40 இடங்கள் என்பது 270 இடம் தான் ஒருத்தர் ஆட்சிக்கு வந்துட முடியும். அதுல 7ல ஒரு பங்கு நாம் இருக்கிறோம். 40 இடம், அதுல ஒரு இடம் தான் நமது பெரம்பலூர் பாராளுமன்றம். இந்த பாராளுமன்றத்தை பொறுத்தளவு நீங்கள் kulithalai பகுதியில பொதுமக்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை இந்த அரசு மூலமாக செய்து தருவதற்கு அவர் எம்பி ஆகி செய்தார். நமது mlamanikkam அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், நமது செந்தில் பாலாஜி இருக்கிறார்கள். அவர்கள் நினைப்பதை நானும் அவர்களோடு இருந்து நிறைவேற்றி தருவேன் தருவேன் என்பதை சொல்லி உங்களுடைய பெருவாரியான ஆதரவை உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.